ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், சார் நான் வந்து ஒரு நடிகர், அவருடைய ரசிகர், ஒரு நடிகருடைய ரசிகர். அவர் வந்து இந்த பழமாக தான் சாப்பிட்றாராம், நானும் அதேவே சாப்பிட்லான்னு தோணுது, சாப்பிட்லாமான்னு கேட்டார். அது அவர் சாப்பிட்றது சரிதான், நீ சாப்பிட்லாமான்னு நீ யோசிக்க வேணாமா? உன் உடம்பு உன் தாய் தந்தை வேறு, அவர் உடம்பு அவர் தாய் தந்தை வேறு. அவருக்கு டாக்டர் ஏதாவது சொல்லியிருப்பாங்க, இல்லை அவர் உடம்புக்கு தகுந்தாப்புல அதை செலக்ட் பண்ணி சாப்பிட்றாரு. நீ அதை பார்த்துட்டு சாப்பிட்றத உனக்கு கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? உன் உடம்புக்கு எது தேவையோ அதை ஆராய்ச்சி பண்ணி எடுத்துக்கோ. இப்படி அவங்க சாப்பிட்றாங்க இவங்க சாப்பிட்றாங்க, அதெல்லாம் நம்ம அறிவை பயன்படுத்தணும், ஆராய்ச்சி செய்து அதுக்காக அதை நம்ம புறக்கணிக்க வேண்டாம். நம்ம உடம்புக்கு ஒத்துக்குமா அப்படின்ற ஆராய்ச்சி, அதில் விழிப்பு நிலை வேணும். மயங்கிடக்கூடாது எதுலேயும். புரியுதா? ஒருத்தர் கேட்டார், அவர் வாழ்க்கையில் சில உணவுகளை மட்டும் சாப்பிட்டு வர்றாரு. திடீர்னு யாரோ ஒருத்தர் ஆசையை தூண்டி விட்டாங்க போல். அப்போ இந்த புது உணவை அதை சாப்பிட்டு பார்த்துருக்காரு, கொஞ்சம் நல்லா இருந்திருக்கு. அப்போ அதை சாப்பிட்றாரு. அப்போ இந்த மாதிரி புது உணவுகளை சாப்பிட்டு பழகலாமான்னு கேட்டார். அப்போ அதுக்கும் அதே தான் விடை. ஏற்றுக்குமா உன் உடம்பு? இன்றைக்கி 2 நாளில் ஏற்றுக்குச்சுன்னு முடிவு பண்ணிடக்கூடாது. ஒரு மாதம் சாப்பிட்டு பார்த்து அதுக்கப்புறம் பல விளைவுகள் வந்துச்சுன்னா, ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் உணவை திடீர்னு மாற்றம் செஞ்சு சாப்பிட்டுட்டே வந்தார். ஒரு வாரம் நல்லா இருந்துச்சு. அந்த ஒரு வாரத்தில் தெரியாது சிலது, அது ரத்தமாக மாறணும், அது ரத்தமாக மாறி கொழுப்பாக மாறி சதையாக மாறி எல்லாம் மாறி அதுக்கு ஒரு மாதம் அதை ஃபுல்லப் பண்ணுறதுக்கு ஆகுதுன்னு வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதம் அந்த உணவை, புது உணவை சாப்பிட்டே வந்திருக்கிறாரு. திடீர்னு முதுகு, கைகள், தொடையில் சின்ன சின்ன கட்டி வந்திருக்குது. ஆனால் வலி இல்லை, ஆனால் கட்டி உருவாகுது. அப்போ இத்தனை நாளும் வராத கட்டி திடீர்னு ஏன் வருதுன்னா உணவை அவர் மாற்றி சாப்பிட்ருக்காரு. அவர் எப்பயுமே அவர் இயல்பாக என்ன சாப்பிட்றாரோ, அவங்க தாய் தந்தை எந்த மாதிரி கொடுத்துருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணியிருந்தாலே தப்பிச்சிருப்பார். திடீர்னு உணவை மாற்றும் போது உடல் உபாதை வருது. அதில் விழிப்பு நிலை வேணும், கவனமாக இருக்கணும். ஆனால் இப்படி ஒரு கேள்வி வரும், இப்போ தாய் தந்தை தவறான உணவுகளை சொல்லி வளர்த்துட்டாங்க, நமக்கு தெரியல. இப்போ நான் சில புத்தகங்களையோ சில விஷயங்களை கேட்டோ தெரிஞ்சுக்கிட்டேன், நம்ம தாய் தந்தை சரியான உணவை கொடுக்காம வளர்த்துட்டாங்க, அப்போ இப்போ மாற்றிக்கலாமா அப்படின்னா நம்ம அறிவு தெளிவாயிடுச்சுன்னா மாற்றலாம். ஏன்னா நீங்கள் அந்த புது சில உணவுகளை பற்றி தன்மையை தெரிஞ்சிட்டீங்க, புரிஞ்சுக்கிட்டீங்க, உணர்ந்துக்கிட்டீங்கன்னா மாற்றலாம். அறிவுபூர்வமாக தெளிவாயிட்டு மாற்றணும். அப்போ உடல் ஏற்றுக்கும். தெளிவாகாமல் ஏற்றுக்கொண்டால் தான் இந்த பிரச்சனை வரும். அதனால் உணவை மாற்றி சாப்பிடும்போது கவனமாக இருக்கணும். புது உணவை திடீர்னு எடுக்காதீங்க, லூஸ் மோஷன் போயிடும்.
அப்புறம் பரிதாபமாக ஆகிடும். அதனால் ஆசைக்கு சாப்பிட்டு அப்புறம் கஷ்டமாயிடக்கூடாதுல்ல, கவனமாக இருக்கணும். அதனால் இந்த வாய் இருக்கே, மொதல் சாப்பிட்டு பாத்திரம்னு உள்ளே பூந்துடும். பின்னாடி கஷ்டப்படும் போது தான் கம்முன்னு உட்காந்துருக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். வாய் கேட்குறதெல்லாம் கொடுத்துடக்கூடாது, புரியுதுங்களா? மனம் போகிற போக்கு போனால் சிக்கிக்கிடுவோம். விழிப்பு நிலையில் வேணும். உணவில் தான் விழிப்பு நிலை முக்கியம். யார் பேச்சையும் கேட்க வேணாம் அப்படி சொல்லலை. நீங்கள் எல்லாத்தையும் கேளுங்க, பாருங்கள், விளம்பரத்தை பாருங்கள், எல்லாத்தையும் பாருங்கள். உங்களுக்குன்னு ஒரு அறிவில் தெளிவாக இருங்க. நம்ம உடம்புக்கு ஏற்றுக்குமான்னு பார்த்துட்டு சாப்பிடுங்க. அதைத்தான் நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன். ஏன்னா வியாபாரத்தில் அதை சொல்லி இதை சொல்லி மயக்குவாங்க. அது அவங்க திறமை, கடமை. நாம் உள்ள சிக்கிடக்கூடாது, கவனமாக இருக்கணும். மீண்டும் சொல்கிறேன், மொதல் உணவில் விழிப்பு நிலை, அப்புறம்தான் உடற்பயிற்சி. அது இல்லாமையும் தப்பிக்க முடியாது. அப்போ மொதல் உணவு தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். உணவில் விழிப்பு நிலை வேண்டும். நல்ல உணவு, தரமான உணவு, அளவான உணவு, ஆரோக்கியமான உடல் கிடச்சிரும். நீண்ட நாள் வாழலாம். அப்போ தரமான உணவு அளவாக சாப்பிட்டா போதும். ஏப்பம் வந்துருச்சா நிறுத்திக்கிங்க. நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, கவனிச்சே சாப்பிடுங்க, அப்படியே ரசித்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். கண்ணை மூடியே சாப்பிடுங்க. ஒரு ஏப்பம் வந்துச்சுன்னா அதோடு அவ்வளோதான், நிறுத்திடுங்க. அதில் தான் விழிப்பு நிலை வேணும். இதில் ஜெயிச்சிட்டிங்கன்னா உங்களை யாரும் வீழ்த்த முடியாது. அது யாராக இருந்தாலும் உங்களை மயக்கவே முடியாது. எந்த இடத்துல நீங்கள் சாப்பிடும்போது கண்ணை மூடி கவனிங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. ஏப்பம் வந்துருச்சுன்னா நிறுத்திடணும், உள்ளே போடக்கூடாது. அது மிச்சமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா அது குப்பை தொட்டி ஆயிரும் வயிறு. அப்போ ஏப்பம் வந்துருச்சுன்னா மீதி இருக்கிற உணவு குப்பை தான், தூக்கி போட்டுருங்க கீழே. அவ்வளோ தேவையில்லை அந்த உணவு. அது எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினாலும் கீழே போட்டுருங்க. ஏன்னா வயிறு நிறைஞ்சிருச்சு, ஏப்பம் வந்துருச்சு, நான் அலர்ட் ஆகிட்டேன் உள்ளே சொல்லுது. உள்ளே இருக்கிற ஜீரண சக்தி, அந்த ஜீரணம் பண்ணக்கூடிய அந்த சக்தி, அந்த தெய்வம் சொல்லுது, ஏப்பம் வருது, அதுதான் அடையாளம். போதும்டா நிறுத்துன்னு சொல்லுது. நம்ம அப்பயும் தொண்டை வரைக்கும் போடக்கூடாது. அப்போ தான் நோய் வருது, மரணம். அதனால் இதில் விழிப்பு நிலையாக இருந்தீங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் கேரண்டி. உறுதியாக நீங்கள் ஆரோக்கியமானவர் தான். வாயை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். ஏப்பம் வரும்போது நிறுத்த பழகுங்க. அப்படி பழகாதவங்க தான் என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு பெருசாகிடும், உடம்பெல்லாம் கட்டும். அப்புறம் உடற்பயிற்சி பண்ண, அதுக்கு முதலே நம்ம உணவுலேயே பிடிச்சிட்டா உடற்பயிற்சியை கூட தேவைப்படாமல் போயிடும்.
உணவில் தான் நம்ம மொத்தம் எடுக்க வேண்டிய சாட்டையே அதுதான். நம்ம எடுக்கக்கூடிய சாட்டை உணவுலேருந்து தான் எடுக்கணும். வயிறு பெருசாகிடுச்சுன்னா அது குறைக்கிறது கஷ்டம். அது எதுக்கு போராடணும்? அதுக்கப்புறம் எதுக்கு உடற்பயிற்சி? உணவுலேயே வாயிலே கட்டுப்படுத்திட்டா எல்லாமே முடிஞ்சிருச்சு. வயிறில் கூட மேல் வயிறு இருக்கக்கூடாது. தொந்தி மாதிரி இருந்தால் கூட தப்பிச்சுக்கலாம். அந்த விழா எலும்புக்கு மேல் வயிறு சொல்லுவாங்க, அது இருந்துச்சுன்னா இருதயத்தை பாதிக்கும். அதனால் வயிறு முடிஞ்ச அளவுக்கு பெருக்க விடாமல் சமநிலையில் வைத்து, அப்படின்னா உணவை கட்டுப்படுத்தி அந்த ஏப்பம் வரும்போது நிறுத்திக்கிட்டிங்கன்னா வயிறு கட்டாது. எதை வேணாலும் சேர்க்கலாம், வயிறை மட்டும் சேர்க்காதீங்க. தொந்தியை வளர்க்கக்கூடாது. ஏன்னா தொந்தியை சேர்த்தீங்க கொஞ்சம் பிரச்சனை தான் உடம்புல. அதனால் மனிதன் இறைவன் படைக்கிற உடம்பு அழகாக ஒரு ஷேஃபாக அப்படி பார்க்கவே ஒரு ஒழுங்கீனமாக இருக்கிறது தான் தெய்வத்துடைய படைப்பு. அதை போயிட்டு நம்ம வயிறை பெருசாக்கி, கையை பெருசாக்கி, தொடையை பெருசாக்கி ஒரு இறைவனுடைய படைப்பவே அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஆகிடும்ல. அதனால் கொஞ்சம் உணவில் விழிப்பு நிலையாக இருப்போம். அதனால் நம்ம எதுக்கும் மயங்காமல் சாப்பிடுங்க. ஏப்பம் வந்தால் நிறுத்திடுங்க. அளவு தான் முக்கியம், தரமான உணவு முக்கியம். 3 நேரம் சாப்பிடணுன்னு அவசியம் இல்லை. அது அவங்கவுங்க உழைப்பை பொறுத்து கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். ஆனந்தம் பேரானந்தம்.